எங்கெங்க இருக்காங்க இந்த மாதிரி டீச்சர்லாம்? நான்லாம் படிக்கும்போது
அல்போன்ஸ் அல்போன்ஸுக்கு தான் எல்லா கிரெடிட்ஸும் போகும். I
நான்லாம் படிக்கும்போது மினிமம் ஒரு நூத்தி முப்பது வயசு இருக்கும் எங்க டீச்சருக்கெல்லாம். அவங்களுக்கு போர்டு எங்கன்னே தெரியாது, போய் மூஞ்செல்லாம் எழுதி இப்படிலாம் இருக்கும்போது எங்க சான்ஸே இல்லைங்க.
ஒரு ரிக்வெஸ்ட் இருக்கு Sai Pallavi. So after seeing you dance in films, okay, he's been saying one duet performance, romantic song. I will Dhanya four lines of romantic song. Satish, உங்களோட லைஃப் டைம் ட்ரீம் நான் ഇവിടെ അയ്യോ your hair
இல்ல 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 நான் டான்ஸ் ஆடுறதுல ரொம்ப கஷ்டம். இவங்க இந்த ட்ரெஸ்ஸை போட்டு எப்படிங்க ஆட முடியும்?
He wants to do. நீங்க ഇങ്ങനെ പിടിച്ചിട്ട് ഇങ്ങനെ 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 സുട്ട് സുട്ട്.
அந்த இதை வச்சுட்டு ஒரே ஸ்டெப் என்ன வேணாம்னா நடந்து வரலாம் அந்த ஸ்டெப்ல, அவ்வளவுதான் பண்ண முடியும் பாவம்.
എന്നാ ശരി കൊണ്ടുപോ.
அண்ட் உங்களுக்கு இப்போ ஒரே ஒரு சின்ன ஒரு இது மட்டும் சொல்றேன். உங்களுக்கு ஒரு ஒரு சான்ஸ் என்னன்னா, நீங்க வேணும்னா என் கூட செல்ஃபி எடுத்துக்கலாம். தேங்க்யூங்க.